ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் சூப்பராக இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போட்டு. போக்கிக்கு போட்டதோடு சரி, போக்கி பொங்கலுக்கு போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் லாங் வீடியோ போடவே இல்லை. ஆமாம், என்னத்தை பெருசாக நீ வீடியோ போட்டால் மட்டும் நாங்கள் அப்படியே பார்த்து தள்ளிடுவோம் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் கேட்பீங்க. உண்மையான விஷயந்தான் அது. நான் வீடியோ போட்டால் யார் பார்க்குறா? யாரும் பார்க்குறதில்ல. பார்க்குறீங்களோ பார்க்கலையோ என்னோடய கடமை நான் போட்டுடுறேன். பார்க்குறவங்க பாருங்கள். அப்புறம் என்ன சொல்கிறது, பார்க்காம போகிறவங்க போங்க. ஓகே, எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் நெல் காய வைப்பாங்க, அரிசி காய வைப்பாங்க, கம்பு காய வைப்பாங்க, சோளம் காய வைப்பாங்க, என்னென்னத்தையோ காய வைப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் எல்லோரும் வித்தியாசம். என்ன மாதிரியே எனக்கே ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. என்ன காய வச்சுருக்காங்க நீங்களே பார்த்துக்கோங்க. அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். என்னடா இது பேசும்போது நோண்டிகிட்டே இருக்கான்னு பார்க்குறீங்களா? வீட்டில் கோழி வளர்க்குறாங்களா? கோழி பெண் நிறையா இருக்குது. அது ஒரு மாதிரி மிலி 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 மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் வருது, ஏதோ கூசுறா மாதிரியே இருக்குது. அதனால தான் அங்கங்கே நோண்டிகிட்டே இருக்கேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஆமாம், உண்மையிலேயே கோழி பெண் இருக்குங்க வீட்டில், அதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ கூட ஏதோ மேலே ஏதோ ஏறுற மாதிரியே ஓடுற மாதிரியே இருக்குது ஒரு ஃபீல். இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, நான் விஷயத்துக்கு வரேன். என்ன காய வச்சுருக்குன்னு பார்த்தா நீங்களே வந்து ஷாக் ஆகிடுவீங்க மக்களே. இங்கே பாருங்கள். இந்த மாதிரி எங்கன்னா பார்த்துருக்கீங்களா காய வச்சு? எங்கள் வீட்டில் எங்கள் மம்மி வந்து ஒரு விறகு பைத்தியம். அந்த விறகு தீர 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 காய வச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அதை காய வச்சு வெட்டி பொழந்து எடுத்து போட்டுகிட்டே இருக்கணும். விறகு இல்லைன்னா அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும். ஏன்னா மாடு வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த கூழ் காய்ச்சறதுக்கு, மாட்டுக்கு கூழ் காய்ச்சறதுக்கு, கஞ்சி காய்ச்சறதுக்கெல்லாம் காலையில் ஒரு குண்டான் காய வைப்போம், காய்ச்சி வைப்போம். அதே மாதிரி ஈவினிங் ஒரு குண்டான் காய்ச்சி வைப்போம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது மாட்டுக்கு கஞ்சி காய்ச்சதுனால அந்த குண்டான் அப்படி தான் இருக்கும். யாரும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி எதுக்கு விறகுன்னு சொல்லிடுறேன். அப்புறம் வந்து எல்லாருமே அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து சுடுதண்ணியில் தான் குளிப்பாங்க. அவங்க நிலத்துல வேலை செய்கிறதுனால, வீட்டில் ஆடு மாடெல்லாம் பார்த்துட்டு நிலத்துல வேலை செய்கிறதுனால சுடுதண்ணி காய வச்சு உடம்புல குளித்தா தான் வந்து அவங்களுக்கு அந்த கொஞ்சம் அந்த பாடி பெயின்லாம் கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சுடுதண்ணி காய வைக்கிறதுக்கு விறகு தேவைப்படும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் மம்மி வீட்டில் விறகே இல்லைனாலும் எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டு விறகு வந்து வெட்டி வச்சுருவாங்க. அதாவது எங்கன்னா காட்டுக்கு போயிட்டோ இல்லை விலைக்கு கூட வாங்கி இந்த மாதிரி காய வச்சுருவாங்க. பாருங்கள் மக்களே, நீங்களே என் கோலம் எப்படி இருக்குது பாருங்கள். நான் போட்ட கோலம் இது. ஆனந்தா, நீங்கள் தான் நம்ப மாட்டீங்க, எங்கள் லூர்தக்கா போட்டாங்கன்னு சொல்வீங்க. நான் தான் போட்டேன் இந்த கோலத்தை. அங்கே பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு காய வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கொடுக்காப்புளி மரம் இல்லை, கொடுக்காப்புளி மரத்தோட கட்டை இதெல்லாம். இது வந்து அப்பா வாங்கி விலைக்கி வாங்கி காய வச்சுருக்காங்க. பெருசாக ஒன்றும் மாடுலலாம் வருமானம் இல்லைங்க மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே நம்ம சிட்டி சைட்லலாம் ஒரு லிட்டரு பால் எவ்வளோ எடுக்கிறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் இங்கே இப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த இந்த காக்கா, குருவி, அப்புறம் எல்லாமே வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய குண்டான். எப்படி பார்த்தாலும் இது ஒரு 5 கிலோவுக்கு மேலே வேகும். 5 கிலோவா தெரியல எனக்கே. இது குண்டான் கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க, அது தினமும் காலையிலையும் சாயந்தரமும் காய்ச்சதுனால அது வந்து கருப்பாக தான் இருக்கும். என்னடா இது குண்டான் அப்படி இருக்குது, நீங்கள் இப்படியே எடுத்து வீடியோ போடுறீங்களா யோசிக்காதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்ல வந்தேன் பாருங்கள், அங்கே கொஞ்சம் காயுதுங்களா விறகு. ஸோ விறகு வந்து தேவைப்படும். என்ன மாடு நிறையா வச்சுருக்கீங்களா, நிறையா வருமானம் வருதான்னு கேட்காதீங்க. உண்மையாலுமே மக்களே, இந்த மாட்டை வச்சுட்டு டீ குடிக்கிறதுக்கு வேணால் உங்களுக்கு வந்து பால் எடுக்கலாம். மற்றபடி ரொம்ப கம்மியாக எடுக்கிறாங்க. இந்த கிராமத்து சைடெலாம் ஒரு லிட்ரு பால் எவ்வளோ தெரியுங்களா? 35 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதுவும் தண்ணி மிக்ஸ் பண்ணாக்கா கரெக்டாக அந்த மிஷின்லேயே காமிச்சிருது, தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அது காமிச்சிரும், மிஷின்லேயே காமிச்சிரும். ஸோ அவங்க வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் எதுவும் பண்ணாமையே வந்து வெறும் 35 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதை நம்ம கடைகளில் வாங்கும்போது எல்லாத்தையும் அவங்க அந்த அதில் உள்ள இந்த கொழுப்பு சத்து எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வெறும் இது தான் கொடுக்குறாங்க ஃபில்டர் பண்ணி. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கிராமத்தில் இருந்து விவசாயம் செஞ்சு மாடுகளை வச்சு பிழைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நாங்களாம் ஒரு நாள் போய் விவசாயம் இந்த வெளியில் வெயிலில் வேலை செஞ்சுட்டு 2 நாள் ஹாஸ்பிட்டல் நடந்து கிடந்தோம். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு மாடையும் விவசாயத்தையும் பார்த்துட்ருக்காங்க. இந்த கவர்மெண்ட் எதனா வந்து அந்த மண்டியில் சாரி அந்த கமிட்டிலாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த விலையெல்லாம் கொஞ்சம் ஏற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களை நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா ஒரு விவசாயின்றதில் நான் பெருமை தான் படுறேன். ஆனால் என்ன, எங்கள் அப்பா விவசாயியாக இருந்தாலும் எங்களை நல்லா படிக்க வச்சுருக்காரு. எங்களுக்கு தேவையான நாங்கள் இன்றைக்கி நல்லா இருக்கிறதுக்கான அவங்கள மாதிரியே போயிட்டு வெயிலில் வேலை செய்யாமல் ஒரு நிழல்ல இருந்து சாப்பிட்ணுன்ற ஒரு நிலமைய எங்கள் அப்பா எங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காரு, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும். அதனால் நான் பெருமை தான் படுறேன். இருந்தாலும் அவங்க இந்த வயசுலேயும் கஷ்டப்படுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதனால் விலைவாசி எல்லாத்தையும் ஏற்றுறீங்க, ஆனால் விவசாயத்தில் வர அந்த வருமானத்தை மட்டும் இன்னும் அப்படியே அந்த அடிமட்ட ரேட்டுக்கே இன்னும் வாங்குறீங்க. ஒரு மூட்டை நெல் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு தான் போகுது ஒரு மூட்டை நெல். பொன்னி அரிசியே நாம் அதை வாங்கிட்டு வந்து அவிச்சு குத்துனோம்னா ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் ஒரு சிப்ப அரிசி இப்போ 2000க்கு மேலே விற்குது. எதுக்காக சொல்ல வரேன்னா, கிராமத்தில் இருந்தால் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த பொருளை வந்து இப்போ ஒரு காய்கறியோ ஒரு நெல்லோ ஒரு தானியத்தையோ வீட்டுக்கு கொண்டு வரும்போது அந்த விவசாயி வந்து எவ்வளோ உழைப்ப கொடுத்துருக்காங்க, எவ்வளோ தூக்கம், வெயில், மழை இதெல்லாம் பார்க்காம அவங்க வேலை செய்கிறாங்கன்றது நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். அதனால் சொல்கிறேன் நான். ஸோ வளவளன்னு பேச நினைக்காதீங்க.
தோணுச்சு சொல்லிட்டேன். ஓகே, எல்லோரும் வழக்கம் போல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. பாய்.